வணக்கம். kovai துடியலூரில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் kovai மண்டலம் சார்பில் 41-வது வணிகர் தின ஆலோசனைக் கூட்டம் மண்டல தலைவர் சுதர்ஷன் தலைமையில் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் தங்கசாமி என்கிற திருவேல் முருகன், மாநில செயலாளர்கள் சின்னதுரை, கூடல் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடக்கு மாவட்ட தலைவர் கிஷோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மாநில தலைவர் முத்துக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வணிகர்கள் பாதுகாப்பு குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் விளக்கி பேசினார். இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைந்த kovai மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்திட வேண்டும், கோவையிலிருந்து தூத்துக்குடிக்கு நேரடியாக ரயில் போக்குவரத்து துவங்கிட வேண்டும், GST வரியில் இருக்கின்ற குளறுபடிகளை நீக்கி சுதேசி வணிகர்களுக்கு சுதந்திரமாக தொழில் செய்ய அனுமதித்திட வேண்டும், அனைத்து பொருள்களுக்கும் 5% வரை வரி விதிக்கவும், உணவுப் பொருளுக்கு அறவே வரி விலக்கு அளித்திடவும் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். அதேபோல கோயம்பேடு மார்க்கெட்டை இடமாற்றம் செய்யக்கூடாது, ஏற்றுமதி பொருள்களுக்கு குறைந்த அளவில் வரி விதிப்பும் இறக்குமதி பொருள்களுக்கு அதிக அளவில் வரி விதிப்பும் விதிக்கப்பட வேண்டும். உள்நாட்டு தயாரிப்பு பொருள்களுக்கு முழு அளவில் ஊக்கம் கொடுக்க வேண்டும். GST எண் எடுத்து வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் மெடிக்கல் இன்சூரன்ஸ் திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும். சிறிய சுதேசி வணிகர்களுக்கு கார்ப்பரேஷன் லைசன்ஸ், பஞ்சாயத்து லைசன்ஸ், தொழில் வரி கட்டி வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். வணிகர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் ஐயனார் ராஜ், பாஸ்கர், ஷேர்மகனி, ஆத்திச்செல்வன், மகாராஜன், வேதநாயகம், மணி உட்பட kovai, Tiruppur, Erode உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் குமாரவேல் நன்றி கூறினார்.
kovai மண்டலத்தை ஒருங்கிணைந்த தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை முதலாவது போட்டிருக்கோம்.
நன்றி.